தினமும் jathikai பவுடரோ இல்லை jathikai எண்ணெயோ பயன்படுத்துறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும் எவ்வளோ அளவில் நீங்கள் தினமும் அதை எடுத்துக்கலான்றதை பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஆயுர்வேதத்தில் ரொம்பவே முக்கியமான பங்கு விதிக்கிறது அப்படின்னா jathikai. இப்போ jathikai பவுடராகவும் எண்ணெயாகவும் கிடைக்குது. jathikai உங்க மன அழுத்தத்தை குறைக்குது. பதட்டம், மனச்சோர்வை நீக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவியா இருக்கு. jathikai உங்க உடம்புல செரோட்டினின் என்ற ஒரு ஹார்மோனை வெளிப்படுறதுக்கு உதவியா இருக்கும். இதனால உங்க மன அழுத்தம் கம்மியாகி நல்ல தூக்கத்தை கொடுக்கறதுக்கு உதவியா இருக்கும். ஜாதிக்காயில கால்சியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் ரத்த ஓட்டத்தை சீராக வைக்க உதவியா இருக்கு. உங்களோட ரத்த ஓட்டம் சீரா இருக்கிறதுனால உங்க உடல்ல இருக்க எல்லா செல்களுக்கும் தேவையான ஆக்சிஜன்கள் கிடைக்கும். ஜாதிக்காயில ரொம்பவே சக்தி வாய்ந்த ஃபைட்டோ நியூட்ரியன்ட் இருக்கிறதுனால இது உங்க வயிற்று பிரச்சனை எல்லாத்தையுமே கண்ட்ரோல்ல கொண்டு வந்துடும். வயிற்று வலி, அஜீரணம், வயிற்றுப்போக்கு, வாய்வு, மலச்சிக்கல் போன்ற எல்லா பிரச்சனைகளையுமே இது சரி செய்யக்கூடியது. உங்க உடம்புல இருக்க நச்சுக்களை நீக்க உதவியா இருக்கு. சிறுநீரகம் மற்றும் கல்லீரல்ல இருக்க நச்சுக்களை நீக்க jathikai உதவியா இருக்கு. இதுல இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உங்க உடல்ல இருக்க நச்சுக்களை அகற்ற உதவியா இருக்கு. ஜாதிக்காயில இருக்க பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் வாயில இருக்க பாக்டீரியாக்களையும் துர்நாற்றத்தையும் நீக்க உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜாதிக்காயில இருக்க ஆன்டிசெப்டிக் பண்புகள் ஈறு மற்றும் பல் வலிய அகற்றவும் உதவியா இருக்கு. jathikai பொதுவாகவே ஒரு வலி நிவாரணி. jathikai எண்ணெய் உங்க கால் வலி, உங்க மூட்டு வலிக்கு ரொம்பவே நல்லது. jathikai எண்ணெயை 4ல இருந்து 5 சொட்டு எடுத்துக்கோங்க. அதை தேங்காய் எண்ணெயோட இல்லைன்னா எள்ளு எண்ணெயோட கலந்து உங்க கை கால் வலிக்கு நீங்க தடவிட்டு வரலாம். அதே மாதிரி jathikai பவுடரை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, தினமும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் காலையில, மதியானம், நைட் எப்போ வேணாலும் இருக்கலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு பிஞ்ச் இல்லைன்னா 2 பிஞ்ச், அதாவது 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியான அளவில் தான் நீங்கள் jathikai பவுடரை எடுத்துக்கணும். பால் அல்லது தேன் இது ரெண்டுத்துலையுமே கலந்து நீங்கள் சாப்பிடலாம். jathikai எண்ணெயோ jathikai பவுடரோ ரொம்பவே கம்மியான அளவில் தான் நீங்கள் சாப்பிடணும். ஏன்னா jathikai ரொம்பவே உஷ்ணமானது. இதை நீங்கள் அதிகமாக சாப்பிடும்போது உடல் சூட்டை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி பதிவுகளுக்கு health info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.